எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் அந்த உச்ச நிலையான என்று பரிவோடு மருந்து அருள் செய்யும் என்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஆறேகால் மணி முதல் ஏழேகால் மணி வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சு மணி முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒம்பது மணி பதினஞ்சு நிமிடம் முதல் பத்து மணி பதினஞ்சு நிமிடம் வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒம்பது மணி வரை. குளிகை நேரம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய தேதி நவமி தேதி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். யோகம் விஷ்கம்ப நாம யோகம் மதியம் மூணு மணி ஐம்பது நிமிடம் வரை, பின்பு பிரித்தி நாம யோகம். கர்ணம் பாலவ கர்ணம் மதியம் பன்னெண்டு மணி பதினாலு நிமிடம் வரை, பின்பு கவளவ கர்ணம். இன்றைய சந்திராஷ்டமம் பரணி நட்சத்திரம். மேசராசிக்கு இன்று பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், கடக ராசியில் சுக்கிர பகவான், சிம்ம ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் கேது பகவான். கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், விருச்சக ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ நம்ம ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ஜோதிட குறிப்பு வந்து தகவல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா திருமண பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்தில் தான் நம்ம இந்த மாதம் வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து நார்மலாக வந்து பத்து பொருத்தத்துக்கு எத்தனை பொருத்தம் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த காலகட்டத்தில் வந்து நல்லா இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி போக போக பார்த்தீங்கன்னா நிறைய டைவர்ஸ்லாம் ஆகிட்டு இருக்கு. காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாம யோகம்னு ஒன்று இருக்குது ஜாதகத்தில். ஓகேங்களா? நீங்கள் பிறக்கும்போது ஒரு யோகத்தில் பிறந்திருப்பீங்க. அந்த யோகம் இன்னொருத்தங்களுக்கு வந்து எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிற பொருத்தம் யாரும் பார்க்குறதில்ல.
ஸோ நாளை மறுநாள்லேருந்து உங்களுக்கு இது எப்படி வருது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைய ஜோதிட குறிப்பு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம லாஸ்ட் மந்தில் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் வந்து மேன்மை அடையிறதுக்கு வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு விநாயகர் கோயில், உங்கள் தொழில் ஸ்தானம் செய்கிற இடத்துக்கு பக்கத்துலேயோ அல்லது வீட்டுக்கு பக்கத்துலேயோ வந்து உள்ள விநாயகர் கோயிலுக்கு வந்து வியாழக்கிழமை வந்து அர்ச்சனை பண்ண சொன்னோம். அதில் வந்து ஐம்பது கிராம் சொல்லியிருந்தோம். அது நிறைய பேர் சார் ஐம்பது கிராம்ங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குது, செலவு அதிகமாக வருதுன்னு சொல்லியிருந்தீங்க. பெரிய கம்பெனி வச்சுருக்கிறவங்க ஐம்பது கிராம் வந்து யூஸ் பண்ணலாம். சின்ன கம்பெனி ஒரு நார்மலாக ஒர்க் ஷாப் வச்சுருக்கிறவங்க அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு அஞ்சு ஏலக்காய் மட்டும் அதில் இருந்தால் கூட போதுமானது. வாரம் வாரம் செய்யலாம், அல்லது மாதம் ஒரு தடவை கூட நீங்கள் செஞ்சால் கூட ரொம்ப சிறப்பாக இருக்கும். அஞ்சு ஏலக்காய் வந்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? ரெண்டாவது ஜோதிட தகவல் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து காமனான ஒரு இதுதான். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசன் டைமில் வந்து குற்றாலம் போவாங்க, கேரளா போவாங்க. அந்த மாதிரி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அருவியில் குளிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து இப்போ சென்னை, கோயம்புத்தூர் மற்ற ஏரியாலேருந்து அங்கே போகும்போது தண்ணி ஜில்லுன்னு இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த தண்ணி காதுக்குள்ளே போயிடுச்சுன்னா அவங்கள அறியாமல் ஒரு மயக்கம் வந்து போட்டுருவாங்க. ஏன்னா இப்போ நான் ரீசெண்டாக போயிட்டு வந்தேன். ஸோ எங்கள் வீட்டில் என் மனைவிக்கு நடந்தது, அதை தான் இங்கே வந்து ஷேர் பண்ணலாம்னு நினச்சேன். டக்குன்னு காதில் தண்ணி விழுந்தோடனே அவங்க மயக்கம் ஆகிட்டாங்க. நம்ம டாக்டரை போய் தான் பார்க்குற மாதிரி சூழ்நிலை வந்துச்சு. அப்போ சொன்னாங்க, அந்த அருவியில் வரவங்கெல்லாம் குளிக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரெண்டு நாளாக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் குளிக்கிறதுக்கும் நம்ம வெளியில் போய் குளிக்கும்போது அந்த பனிக்கு அந்த ஜில்னஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா காதில் தண்ணி பட்டால் அந்த மாதிரி வரும். ஸோ அப்போ அதுலேருந்து வந்து நம்ம கொஞ்சம் தற்காப்புக்கிறதுக்கு வந்து என்னென்னா ஒரு பஞ்சை வந்து நம்ம காதில் வச்சுக்கிட்டோம்னா தண்ணி வந்து நம்ம காதுக்குள்ளார போகாது. ஸோ காதுக்குள்ளார போகிறனால தான் வந்து என்னென்னா மூளைக்கு போகக்கூடிய நரம்புல வந்து கட் ஆகும் அந்த சைண்டு, அவங்கள அறியாமல் மயக்கம் போகிறது. ஸோ இந்த ஜோதிட குறிப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்மளோட ராஜநிலை எண் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபீட்பேக் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ போன மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்கள்லேருந்து எம்பிபிஎஸ் படிக்கிற டாக்டர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பரை வந்து கையில் எழுதி எங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் கிடச்சிருக்கு அப்படின்னாங்க. வெளிநாட்டிலேருந்து மலேசியாவிலேருந்துலாம் பேசியிருந்தாங்க. ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இந்த புகழ் அனைத்தும் நம்ம ராஜநிலை ராஜசேகர் ஐயாக்கும் நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் நான் சமர்ப்பணம் செய்கிறேன். புதுசாக பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பர்மனெண்ட் மார்க்கர் வந்து வாங்கிக்கிங்க. ஸோ இந்த மார்க்கரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பயன்படுத்தக்கூடியது வந்து மணிக்கட்டில் தான். ஓகேங்களா? உங்களுக்கு சொல்லக்கூடிய நம்பரை வந்து இப்படி மணிக்கட்டில் வந்து எழுதிக்கிங்க, அவ்வளோதான். இது ட தனைக்கு நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து மாறுபட்டுக்கிட்டே இருக்கும் இந்த எண்கள். ஸோ அந்த எண்களை வந்து நீங்கள் எழுதிட்டு போங்க, நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி எட்டு. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூற்றி ஒம்பது. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஒம்பது. சிம்ம ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. கன்னி ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஒம்பது. துலாம் ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு. விருச்சிக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி ரெண்டு.
தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி இரண்டு. மகர ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. கும்ப ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. மீன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. ஸோ இன்றைக்கி நீங்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து உங்களோட ராசிக்கு வந்து எழுதி நீங்கள் வெற்றி அடைங்க. நீங்கள் வெற்றி அடைஞ்ச பிறகு உங்களோட குடும்பத்தில் உள்ள நபர்களுக்கு வந்து நீங்கள் தெரியப்படுத்துங்க, அவங்களே வந்து வெற்றியாளராக மாற்றுங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து காமனான ராசி பலன். உங்களுக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஜாதகத்துக்கு தேவையான அதிர்ஷ்ட எண் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் குருகாணிக்கை செலுத்தி. அதே மாதிரி ஏடிஎம் பின் நம்பர், வாகன எண், டூ வீலர் கார் வாங்குறதுக்கு, நீங்கள் பாஸ்வேர்டு மாற்றுறதுக்கு, ஸோ இந்த மாதிரின்னு ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒரு அலைவரிசை இருக்குது. ஸோ உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு அதிர்ஷ்டமான ராஜநிலையை எடுத்துக்கிட்டிங்கனாவே நீங்கள் வந்து வெற்றியாளராக வருவீங்க. இதுக்கு மெயின் துணை போகிறது உங்களோட செல்ஃபோன் நம்பர். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோன் நம்பர் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதை தெரிஞ்சு உங்களுக்கு தேவையான அலைவரிசையில் வந்து நீங்கள் வந்து சேர்த்துட்டிங்கனாவே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நிச்சயமாக வெற்றி உண்டு. உங்களிடமிருந்து விடை பெற்றுக்கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.